வணக்கம். என்னுடைய பெயர் செல்வகுமார். நான் திருப்பூர்லேருந்து நான் பேசுகிறேன். இந்த மோட்டார் துறையினுடைய அனுபவத்தில் ஏறத்தாழ 35 ஆண்டு காலங்கள் அனுபவம் உள்ள ஒரு அனுபவத்தினுடைய ஊடாக நான் பேசுகிறேன். சமீப காலமாக மலை பிரதேசங்களிலே அநேக விபத்துகளும் அநேக விதமான உயிரிழப்பும் ஏற்படுவதை நாம் கண்கூடாக நாம் பார்க்கிறோம். ஏன் இப்பேற்பட்ட சூழ்நிலைகள் ஏற்படுகிறது என்று சொல்லிப்போனால், இதனுடைய மொத்த காரணமும் அந்த வண்டியை இயக்குகிற ஓட்டுநரை சார்ந்தது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஆகவே அந்த ஓட்டுநருடைய அனுபவம் என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். ஒருவேளை பிளைன்ஸில் ஓட்டும் போது அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் ஓட்டிடலாம். ஆனால் மலைப்பாதை என்பது மிக முக்கியமான காரியம். ஹேர்பின் பெண்டுகள் அதிகமாகவும் வளைவுகள் அதிகமாகவும் முந்தி செல்லுகிற வாகனமும் கடந்து செல்லுகிற வாகனத்துக்கும் சரியான இடைவெளி விட்டு போகும்பொழுதுதான் விபத்துகள் தவிர்க்கப்படுகிறது. இந்த ஓட்டுநரை நாம் பணியில் அமர்த்தும் போது ஒருவேளை அரசு பேருந்துகளில் பார்த்தால் சமீப காலத்தில் பெரிய விபத்துகள் என்று ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஊட்டி எடுத்துக்கொண்டு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா coonoor, ooty, Kotagiri, Gudalur நான்கு டெப்போக்கள் இருக்கிறது. ஏறத்தாழ 150க்கு மேற்பட்ட பேருந்துகள் ஒரு நாள் பயணிக்கிறது, அரசாங்க பேருந்துகள். ஆனால் ஒரு விபத்து என்பது கிடையாது. விபத்து எங்கே நடக்கிறது என்று சொன்னால் தனியார் துறை வாகனங்கள், டாக்ஸிகள், டூ வீலர்கள் மற்றும் அந்த வாடகைக்கு எடுக்கிற பணியில் அமர்த்துகிற காரியங்கள். இதில் நாம் வாடகைக்கு எடுக்கிற காரியத்திலும் அல்லது ஓட்டுநரை பணியில் அமர்த்தும் போது நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான காரியம், ஓட்டுநருக்குண்டான தகுதி என்னவென்றால் அவர் ட்ரக்கன், அதாவது குடித்து ஓட்டுகிற காரியம், ட்ரங்க் அண்ட் டிரைவ் ஆகாது. அப்படி இருந்தால் அது மிக ஆபத்தான ஒரு காரியம். அது அவருக்கு மட்டுமல்ல, அது பயணிக்கிற எல்லாருக்குமே உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலைகள். இரண்டாவது ஒரு காரியம், ஒருவேளை நீண்ட தூர பயணத்தில் வருகிற ஓட்டுநர் சரியான ஓய்வு எடுக்காத நிலையிலே அவருக்கு உறக்கம் தேவைப்படும் பொழுது மிக தைரியமாக எனக்கு டயர்டாக்க சொல்லிவிட்டு அவர் வந்து அதை ரெஸ்ட் எடுத்துட்டு மீண்டுமாக பயணித்தால் பயணம் பாதுகாப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, ஒரு ஓட்டுநர் என்பவர் ஹில்ஸிலே நல்ல அனுபவம் உள்ள பாய்ந்த ஓட்டுநரைத்தான் நாம் பணியில் அமர்த்த வேண்டுமே ஒழிய, ஏதோ நாம் பயணிக்கிறோம் என்று சொல்லி ஏதோ ஒரு ஆளை வைத்து கொண்டு நாம் ஓட்டுவது மிக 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 கடினமான ஒரு காரியம். மட்டுமல்ல, அந்த மலைப்பாதையில் பயணிக்கும் பொழுது நாம் எப்பொழுதுமே வாகனத்தில் செல்லும் பொழுது லெஃப்டை ஒட்டித்தான் நாம் செல்ல வேண்டும் ஒழிய ரைட்டு ஏறவே கூடாது. அது மட்டுமல்ல, டாப் கீரை நாம் மலைப்பாதையிலே யூஸ் பண்ணவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் செகண்ட் கீர் அல்லது தேர்ட் கீர், அதுவும் கீழே வரும் பொழுது நாம் செகண்ட் கீரில் வந்து வர்றது தான் மிக மிக முக்கியமான ஒரு காரியம். ஏனென்று சொன்னால் செகண்ட் கீரில் வரும்பொழுது தான் வாகனம் நம்முடைய கண்ட்ரோலில் இருக்கும். மட்டுமல்ல, அதே சமயத்தில் பிரேக் அப்ளை பண்ணும் பொழுது ட்ரம் வந்து சூடாகக்கூடாது. அது சூடாச்சுன்னு சொன்னால் பிரேக் பிடிக்காது. ஆகவே மிகுந்த கவனத்தோடு எச்சரிக்கையோடு வரும்பொழுதுதான் இந்த பாதுகாப்புள்ள பயணம் அமையும் என்பதிலே எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஆகவே மலைப்பாதையில் பயணிக்கிற மக்கள் முதலாவது டிரைவருக்குண்டான எல்லா விதமான அனுபவமுள்ள பேருந்து ஓட்டுநர்களை வைத்து கொண்டு பயணிப்பது மிக மிக முக்கியமான காரியம். அதே சமயத்தில் வாகனத்தை ஓட்டுகிற மலை பிரதேசத்தில் டேப் ரெக்கார்டில் சவுண்டாக பாட்டை வச்சுக்கொண்டு டிரைவருடைய கவனத்தை திசை திருப்புற காரியமோ அல்லது டிரைவரிடத்தில் பேச்சு கொடுத்து கொண்டே போகும் பொழுது அவருடைய ஓட்டுநருடைய அனுபவத்தில் அது திசை திருப்புற காரியமோ அல்லது அவரே ஒரு டேப்பை போட்டு அதை காதில் வைத்து கொண்டு ஓட்டுகிற அனுபவமோ இருந்தால் அல்லது செல்போனை பேசிக்கொண்டு ஓட்டுகிற அனுபவம் இருந்தால் இவை எல்லாவற்றையும் பயணிக்கிற மக்கள் மிக எச்சரிக்கையோடு அவருக்கு கண்டித்து உணர்த்தினால்தான் அந்த மலைப்பாதையினுடைய பயணம் பாதுகாப்பாக இருக்கும். ஏனென்றால் ஒரு உயிர் என்பது விலைமதிப்பற்றது. அது எப்பேற்பட்ட காரியத்திலும் அது இழந்து போகக்கூடாது என்று சொன்னால் மலைப்பாதையில் செய்கின்ற பயணத்தில் உண்மையாகவே மிகுந்த பொறுப்போடு கூட பயணிக்கிற மக்களும் அதை ஓட்டுகிற அனுபவமுள்ள ஓட்டுநர் மூலமாக பயணிக்கும் பொழுது இந்த பயணம் மிக அனுபவம் உள்ளதாகவும் மிக இனிமையானதாகவும் இருக்கும். ஆகவே இப்பேற்பட்ட அனுபவத்தோடு ஓடும் பொழுது வருங்காலங்களிலே நமக்கு இந்த விபத்தில்லாத ஒரு பயணத்தை இந்த மலைப்பாதையிலே அனுபவிக்க முடியும் என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்பேற்பட்ட காரியத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு எல்லாம் நன்மையாக நடக்கும். அனைவருக்கும் நன்றி.